வணக்கம் தமிழ் உறவுகளே, தமிழ்ச்சோலையில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ச்சோலையில இன்னைக்கு நாம எடுத்திருக்கிற தலைப்பு காலச்சக்கரம். சீனாவோட வனப்பகுதியில ஒரு கிராமம். அங்க ஒரு வயசான விவசாயி, அவரோட குடும்பம், அவருக்கு ஒரு மகன். அவங்களுக்கு உதவியா வந்து ஒரு குதிரை இருக்கு. எப்படி நம்ம ஊர்ல எல்லாம் மாடு வச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி அவங்களோட உதவிக்கு வந்து ஒரு குதிரை. அந்த குதிரை வந்து ஒரு நாள் வந்து வீட்டுல இருந்து காட்டுக்குள்ள ஓடி போயிருது. அதை கேள்விப்பட்டோடனே அந்த ஊர்க்காரவங்க எல்லாம் அந்த விவசாயிகிட்ட போய் சொல்றாங்க, உங்களுக்கு பெரிய துரதிருஷ்டம் அப்படின்னு. அதுக்கு அந்த விவசாயி வந்து பெருசா ஒரு பதில் சொல்ல, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. அந்த காட்டுக்குள்ள ஓடி போன குதிரை வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வீட்டுக்கு வருது. தனியா வரல, கூட ஒரு நாலஞ்சு காட்டு குதிரைகளையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வருது. அதை கேள்விப்பட்டோடனே ஊர்க்காரவங்க திரும்பவும் போய் அந்த விவசாயிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கும் அவர் வந்து பெருசா பதில் ஒண்ணும் சொல்லல, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. வீட்டுக்கு வந்த காட்டு குதிரையை வந்து மகன் வந்து பழக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறப்போ அந்த காட்டு குதிரை தள்ளி விட்டு கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிறான். ஆனா அதை கேள்விப்பட்ட ஊர்க்காரங்க திரும்பவும் போய் அந்த விவசாயி கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு வந்து பெரிய துரதிருஷ்டம் அப்படின்னு. அதுக்கும் வந்து அந்த விவசாயி வந்து ஒரு பெருசா ஒரு பதில் சொல்ல, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. இந்த மாதிரி மகன் காலை உடைச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறப்போ போருக்கு ஆள் எடுக்கிறதுக்காக மன்னரோட பிரதிநிதிகள் எல்லாரும் ஊருக்குள்ள வர்றாங்க. எல்லா இளைஞர்களுக்கும் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எல்லாரையும் வந்து போருக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா விவசாயியோட மகன் வந்து காலை உடைச்சிட்டு படுத்திருக்கிறதுனால வந்து அவன் போருக்கு லாய்க்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஊர்லயே விட்டுட்டு போயிடுறாங்க. அதை கேள்விப்பட்டோடனே இருக்கிற ஊர்க்காரவங்க போயிட்டு திருப்பியும் அந்த விவசாயிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கும் அந்த விவசாயி வந்து பெருசா ஒன்றும் ஒரு பதில் சொல்ல, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. இப்படித்தான் நண்பர்களே நம்மளோட வாழ்க்கையிலும் நடக்குது. நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும், நம்ம நம்மளை சுத்தி இருக்கவங்களோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஏதேதோ வந்து ஒரு அர்த்தம் வந்து பண்ணிட்டு தேவையில்லாத மன உளைச்சலில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். காலச்சக்கரத்தோட சுழற்சியில இன்பம் துன்பம் எதுவென்றாலும் கடந்து போகும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை நாடு என்ற கவியரசு கண்ணதாசனின் காவிய வரிகளை மனதில் கொண்டு மன உளைச்சலை தவிர்த்து வாழ முயற்சி செய்வோம். இந்த நாள் போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைந்திட House of Gear team சார்பில் அன்பான வாழ்த்துக்கள்.